வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜோன் ஆவ் ஆர்க் எனும் சிறுமியின் தலைமையிலான பிரெஞ்சு படை சர் ஜோன் பாஸ்டோ தலைமையிலான பிரித்தானிய படைகளை பாட்டே சம்மரில் தோற்கடித்தது. ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டாம் ஆண்டு அமெரிக்க நாடாளுமன்றம் பிரிட்டனுக்கு எதிராக யுத்த பிரகடனம் செய்தது. ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரெஞ்சு மன்னன் நெப்போலியன் வாட்டர்லூ யுத்தத்தில் நெல்சன் தலைமையிலான ஆங்கிலேய படையிடம் தோற்கடிக்கப்பட்டு அரசுரிமையை இழந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரேசிலில் ஜப்பானிய குடியேற்றம் ஆரம்பமாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு எகிப்தில் மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு குடியரசு ஸ்தாபிக்கப்பட்டது. இதே ஆண்டில் ஜப்பானிய டோக்கியோ நகரில் அமெரிக்க விமானப்படை விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதால் நூத்தி இருபத்தி ஒன்பது பேர் பலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதால் நூத்தி பதினெட்டு பேர் பலி. நன்றி, வணக்கம்.